Chennai வேப்பேரியில் உள்ள பெரியார் திடலில் periyar vision என்ற OTT தளம் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி, நடிகர் சத்யராஜ், திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி ஆகியோர் கலந்து கொண்டு periyar vision OTT தளத்தை தொடங்கி வைத்து அறிமுகப்படுத்தினர். இந்த புதிய OTT தளத்திற்கு முதலமைச்சர் MKStalin video பதிவு வாயிலாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வீடியோவில் உலகளாவிய மானுட தலைவராக பார்க்கப்படும் தந்தை பெரியாரின் வரலாறு, கொள்கைகள் என அனைத்தும் கலை வடிவமாக கொண்டு செல்லும் திராவிட இயக்கத்திற்கு பாராட்டுக்கள் என கூறியுள்ளார்.
தந்தை பெரியார் இன்று உலகளாவிய மானுட தலைவராக பார்க்கப்படுகிறார். அந்த வகையில் இன்றைய காலத்தின் தேவையா தொடங்கப்பட்டுள்ள periyar vision OTT தளத்தை பாராட்டுகிறேன். தந்தை பெரியாரோட சுயமரியாதை கொள்கைகளை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கிறதுக்கான பணியில் பல்வேறு ஊடகங்களையும் கலை வடிவங்களையும் நம்மளோட திராவிட இயக்கம் தொடர்ந்து பயன்படுத்தி வருது. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமாகி சமூக ஊடகங்கள் பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இளைஞர்களிடம் தந்தை பெரியாரோட கொள்கைகளை கொண்டு சேர்க்கிற வகையில் சமூக நீதிக்கான உலகின் முதல் ஓடிடியா periyar vision OTT தொடங்கப்படுது. ஒரு கொள்கைக்காக தொடங்கப்படும் உலகின் முதல் ஓடிடியா இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயும் முன்னோடியாக இருக்கிற திராவிட இயக்கம் இதுலேயும் முன்னோடியாக இருக்குது. சுயமரியாதை இயக்கத்தோட நூற்றாண்டு விழாவில், குடியரசு இதழோட நூற்றாண்டு விழாவில் periyar vision OTT தொடங்கப்படுறது சிறப்புக்குரியது. periyar vision வெல்க, வெல்லும்.
திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி உரையாற்றிய போது தந்தை பெரியாரின் தொலைநோக்கு பார்வை, அவரின் கொள்கைகள் அடுத்த பல நூற்றாண்டுகளுக்கும் ஒலிக்கும் என தெரிவித்தார். நம்முடைய சமுதாயத்திற்கு பெரியார் தேவை, அந்த பெரியாரை OTT மூலமாக இந்த இளைஞர்கள் கொண்டு வந்துள்ளார்கள் என்றும் பாராட்டினார். பெரியார் என்றும் தேவைப்படுவார் என்று தெரிவித்த அவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றும் அவர் கூறினார்.
பகுத்தறிவு, அந்த பகுத்தறிவு கொள்கைங்கிறது பகுத்தறிவுக்காக அல்ல, நம்மை உயர்த்துவதற்காக. மருந்து சாப்பிட்றது எதுக்காக மருந்து சாப்பிட்றோம்? டாக்டருக்கு வருமானம் வரணுங்கிறதுக்காகவா? இல்ல மருந்து கடைக்காரர் கோவிச்சுக்குவாருங்கிறதுக்காகவா? நம்முடைய நோய் தீர்ப்பதற்காக. பெரியாருக்காக பெரியார் தேவையில்லை, பெரியார் நமக்காக தேவை, நம்முடைய சமுதாயத்துக்காக தேவை, நம்முடைய நல்வாழ்வுக்காக தேவை. அதை உருவாக்குகின்ற பல பிரச்சார எந்திரங்கள்ல இன்றைக்கு நவீன கருவிகளாக OTT இருக்கு. அந்த OTTயை இளைஞர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
இதையடுத்து விழா மேடையில் உரையாற்றிய திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, மனிதர்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் தலைமுறை தலைமுறையாக அடிமையாக இருந்த மனிதனை மனித நேயத்துடன் பார்த்த தலைவர் தந்தை பெரியார் என புகழாரம் சூட்டினார். மக்களிடையே இருந்த மூட நம்பிக்கைகளை உடைத்தெறிந்தவர் பெரியார் என்று தெரிவித்த கனிமொழி எம்பி, டெக்னாலஜி வழியாக ஒவ்வொரு நாளும் தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வரும் நிலையில் OTT மூலம் பெரியாரின் கொள்கைகளை பரப்ப எடுக்கப்பட்டுள்ள முயற்சி பாராட்டுதலுக்கு உரியது என தெரிவித்தார்.
நீங்கள் ஊடகத்துறை நண்பர்களாக இருக்கட்டும், முதல்ல அங்கிருந்து ஆரம்பிக்கணும். சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், திரைப்பட துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், யாருக்கும் பேச்சுரிமை கிடையாது, சிந்தனை உரிமை கிடையாது, எந்த லிபர்ட்டியும் கிடையாது. நாங்கள் சொல்கிறது தான் லிபர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலிலே இன்று இங்கே ஒரு லிபர்ட்டி கிரியேஷன்ஸை உருவாக்கி எல்லாருடைய லிபர்ட்டிக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களை காக ஒரு OTT பிளாட்ஃபார்மை இன்று உருவாக்கி இருக்கிறோம் என்றால் அது இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான செயல்.
இதையடுத்து விழா மேடையில் உரையாற்றிய நடிகர் சத்யராஜ், உலகம் முழுவதும் கார்ப்பரேட் சாமியார்கள் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் என்பதை வைத்துதான் காசு பார்க்கிறார்கள் என்று விமர்சித்தார். பெரியார் படத்தை டிஜிட்டலைஸ் செய்துள்ளார்கள் என்றும் அதனை திரையரங்குகளில் வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இன்னைக்கு உலகம் பூரா என்ன பிரச்சனை பேசப்படுதுன்னா, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுங்க, டிப்ரெஷனுங்க, ஆங்ஸைட்டிங்க அப்படின்னு சொல்லி இதைத்தான் இந்த கார்பரேட் சாமியார்கள்லாம் காசு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், நீங்கள் எந்த கார்பரேட் சாமியார்கிட்டையும் போக வேண்டாம், வாழ்வியல் சிந்தனை படிச்சீங்கன்னா சரியாக போயிடும் உங்களுக்கு இருக்கிற டிப்ரெஷன். ஒரு புதிய சிந்தனைகளை எல்லாம் சொல்கிறதுக்கு இந்த OTT platform ரொம்ப வாய்ப்புள்ள வசதியாக இருந்தது. ஆசிரியர் ஐயா சொன்னாங்க, பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ விட்டா இன்னும் பரபரப்பாக இருக்கும். இந்த பெரியார் அவர்களை விஞ்ஞானமயப்படுத்திட்டு போகிறது வந்து இன்றைக்கி ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைய இளைஞர்கள்கிட்ட நல்லா போய் சேரணும்.
Periyar Vision OTTயில் பகுத்தறிவு உரையாடல்கள், நேர்காணல்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், வலைத்தொடர்கள், வகுப்புகள் ஆகியன இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒலி, ஒளி புத்தகங்கள், இசையாக்கங்கள் என பல வடிவங்களிலும் பகுத்தறிவு, சமூக நீதி, பெண்ணுரிமை, ஜாதி ஒழிப்பு, அறிவியல் மனப்பான்மை ஆகியவற்றை முன்னிறுத்திய படைப்புகள் இடம்பெற்றுள்ளன. பெரியார் திரைப்படத்தை தயாரித்த லிபர்டி கிரியேஷன்ஸ் நிறுவனம் periyar vision OTTயை உருவாக்கி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.